FNPO NAPE group C யில் மாநில செயலாளர் திரு சுதீஷ்குமார், NUPE போர்ட்மன் மற்றும் குரூப் சியின் மாநில செயலாளர் திரு பி சுகுமாரன் ஆகியோரின் ஆலோசனையின் அடிப்படையில் மே - 1 உலக தொழிலாளர் தின விழா சென்னை பூங்காநகர் தபால் நிலையம் மற்றும் வண்ணாரப்பேட்டை தபால் நிலையம் ஆகிய இரு இடங்களில் வடகோட்ட செயலாளர் டி வடிவேலு தலைமையில் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. பூங்காநகர் தபால் நிலையத்தில் FNPO சம்மேளன கொடியினை மூன்றாம் பிரிவு தலைவர் எஸ் தனபால் அவர்களும், வண்ணாரப்பேட்டை தபால் நிலையத்தில் சங்க மூத்த உறுப்பினர் கே ஆறுமுகம் ஆகியோர் கலந்து கொண்டு FNPO சம்மேளன கொடியினை ஏற்றி வைத்து சிறப்பு செய்தனர். அதனைத் தொடர்ந்து 8 மணி நேர வேலை, 8 மணி நேர ஓய்வு, 8 மணி நேர உறக்கம் என உரிமைக்காக போராடிய தலைவர்கள் கைது செய்யப்பட்டு குற்றம் சுமத்தி தூக்கில் இடப்பட்டவர்களுக்கு வீரவணக்கம் செலுத்தினர். இவ்விழாவில் NAPE group C union கோட்ட செயலாளர் ஜி பி பிரதீப் குமார் P3, P4 ஆகிய இரண்டு இடங்களிலும் கலந்து கொண்டு சிறப்பித்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் கோட்ட துணைத் தலைவர் பி சீனிவாசன், ராகவன், அருள், பாக்கியலட்சுமி, ஆனந்த் மற்றும் நந்தினி, சுரேஷ் பாபு, பாக்கிய ஷீலா, திவ்னாஸ், லோகேஸ்வரி உள்ளிட்ட பூங்காநகர் தபால் நிலையம் மற்றும் வண்ணாரப்பேட்டை தபால் நிலையத்தின் சங்க நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் பலர் திரளாக கலந்து கொண்டனர்.